இந்த பத்து ரகசியங்கள் இருந்ததுனாலதான் தென்னிந்திய மன்னர்கள் பல ஆண்டுகள் மக்களை ஆட்சி பண்ணாங்க. இதை பத்தின விஷயம்தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இதுல என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத பாத்தீங்க அப்படின்னா, சக்தி, ராஜதந்திரம், உளவுத்துறை மற்றும் மரபு ஆகியவற்றை அவங்க யூஸ் பண்ணதுனாலதான் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆட்சி அவங்களால கொடுக்க முடிஞ்சிச்சு. பல ஆண்டுகள் அவங்களால ஆட்சி பண்ண முடிஞ்சிச்சு. இந்த வீடியோல இதை பத்தின இன்ஃபர்மேஷன் முழுக்க பார்க்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. இதுல முக்கியமா சோழர்கள் அப்படின்னு எடுக்கும் பொழுது முதலாம் ராஜேந்திர சோழன் இவரை பத்தி பார்க்க வேண்டியிருக்கு. இவர் தான் வந்து இந்த கடற்படையிலேயே வந்து மிகப்பெரிய கடற்படையை வச்சிருந்தாரு அப்படிங்கிற மாதிரி கூறப்படுது. இந்த சோழ வம்சத்திலேயே இவர் தான் வந்து மிகப்பெரிய பண்டைய காலத்திலேயே உலகின் வலிமையான கடற்படையில ஒண்ண வச்சிருந்தாரு. அதுல இவர்கள் வந்து இலங்கை, மாலத்தீவு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவுக்கு, அதாவது இந்தோனேசியா போன்ற நாடுகளுக்கு வெற்றிகரமாக கடல் பயணம் மேற்கொண்டாங்க. இதன் மூலம் தங்களது வணிகத்தை பெருக்கினார்கள். இதனால் ஒரு நாட்டிற்கும் மற்ற நாட்டிற்கும் உள்ள தொடர்பு அப்படிங்கிறது வலுப்பெற்றுச்சு. அதே சமயத்துல மன்னர்களின் ரகசியமான உளவு வலையமைப்பு அப்படிங்கிறது அந்த காலத்துல மேலோங்கி இருந்துச்சு. இதற்கு யார் யாரை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறதையும் பாருங்க. அதே நேரத்துல பல தென்னிந்திய மன்னர்கள், குறிப்பாக விஜயநகர பேரரசை சேர்ந்தவர்கள் மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட உளவு வலையமைப்பை வச்சிருந்தாங்க. அந்த நெட்வொர்க் அப்படிங்கிறது எதுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, உள்நாட்டு கிளர்ச்சிகள் மற்றும் வெளிப்புற அச்சுறுத்தல்களை இந்த இரண்டையுமே கண்காணிக்க அது வந்து தேவைப்பட்டுச்சு. அவர்கள் கோயில் பூசாரிகள், வணிகர்கள் மற்றும் பயணிகளை இந்த தகவல் அறிய வந்து பயன்படுத்தினாங்க. மேலும் இவர்கள் நிலத்தடி சுரங்கப்பாதை அமைச்சு அசத்திருக்காங்க. மதுரை, தஞ்சாவூர் போன்ற ராஜ்யங்களில் அரண்மனைகளை ஆறுகள் அல்லது தொலைதூர இடங்கள்ல இணைக்கும் ரகசிய சுரங்கப்பாதைகள் அந்த காலத்துல வச்சிருந்தாங்க அப்படிங்கிறத புராண கதைகள்லையும் மற்றும் பகுதியளவு சான்றுகளான தொல்பொருள் ஆராய்ச்சி மூலம் நிரூபிக்கப்பட்டிருக்கு. இது எதுக்கு பயன்பட்டுச்சு அப்படின்னா, ஒரு படையெடுப்பு வருது அல்லது அரண்மனை சதித்திட்டங்கள் முறியடிப்பதற்காக இதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. முக்கியமாக கோயில்களில் மறைக்கப்பட்ட பொக்கிஷங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இதை யாருமே பேசாத ஆளே இல்லை, எல்லாருமே இதை பத்தி வந்து பேசியிருக்காங்க யூடியூப்ல. பல தென்னிந்திய கோயில்கள் ஆன்மீக மையங்களாக மட்டும் இல்லாமல் அரசு கருவூலமாகவும் வந்து செயல்பட்டிருக்கு. சில மன்னர்கள் பாதுகாப்புக்காக, ஃபார் எக்ஸாம்பிளா எடுத்தீங்கன்னா பத்மநாப சுவாமி கோயில் உங்களுக்கு தெரியும், அதே மாதிரி பிரகதீஸ்வரர் கோயில் தெரியும். இந்த கோயில்கள் எல்லாம் பூமிக்கு அடியில வந்து ஏராளமான தங்கம், நகைகள் மறைத்து வச்சிருந்தாங்க. இது வரலாற்று உண்மையாக இருக்கு. இந்த பொக்கிஷங்கள்லையும் வந்து சில சமயங்கள்ல அரசர் வந்து எடுத்திருக்காங்க. மன்னர்கள் ஒரு சில தேவைக்காக குறியீடாக ரகசிய கல்வெட்டுகளை வந்து அமைச்சிருந்தாங்க. இதை எங்கெல்லாம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, கோயில்கள் மற்றும் செப்பு தகடுகளில் உள்ள சில கல்வெட்டுக்கள் அரசு எழுத்தாளர்கள் மட்டுமே தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு குறியீட்டு மொழியில் வந்து அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அல்லது இந்த உருவங்கள் வரைஞ்சு பார்த்தீங்கன்னா அவங்க அதை பயன்படுத்தியிருக்காங்க. அவை அரசியல் ரகசியங்கள் மற்றும் முக்கியமான தகவல்களாக பார்த்தீங்கன்னா அது வந்து இருந்திருக்கு. மேலும் இவர்கள் போருக்கான வானியல் அறிவும் பெற்றிருந்தாங்க. சோழ மற்றும் பாண்டிய மன்னர்கள் பெரும்பாலும் மத நோக்கத்திற்காக மட்டுமல்லாமல் கிரக சீரமைப்புகளின் அடிப்படையில் போர்கள் மற்றும் முடிச்சூட்டு விழாக்களை திட்டமிட ஜோதிடர்கள் மற்றும் வானியலாளர்களை நம்பினாங்க. இது மட்டும் இல்லாம திருமணங்கள் மூலம் ரகசிய கூட்டமைப்பை இவங்க வந்து உருவாக்கினாங்க. தென்னிந்தியா முழுவதுமே நீங்க பாத்தீங்க அப்படின்னா அரச குடும்பங்கள் பெரும்பாலும் போரை தவிர்க்க அல்லது பரஸ்பர பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக அல்லது வட வம்சங்களுடன், அதாவது சாளுக்கியர்கள் அல்லது ராஷ்டிரகூடர்கள் போன்றவருடன் திருமணம் செய்து கொண்டு ஒரு மறைக்கப்பட்ட ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி இருந்தாங்க. இதற்கப்புறம் பார்க்க போறதும் ஒரு சில முக்கியமான விஷயம்தான். முக்கியமாக அந்த காலத்துல மன்னர்கள் விஷ சோதனை மற்றும் சுவை நிபுணர்களை தங்களுடைய அரண்மனையில ஒரு பிரிவுல வச்சிருந்தாங்க. விஜயநகர பேரரசை போன்ற மன்னர்கள் விஷம் கலந்த உணவு அல்லது பானம் மூலம் படுகொலை முயற்சிகளில் தடுக்க பாதுகாப்பிற்காக அரச சமையலறையில் விஷ சுவை நிபுணர்கள் மற்றும் உணவு சோதனையாளர்களை வைத்திருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சில புராணங்கள் வந்து சொல்லுது. ரகசிய கையெழுத்து பிரதிகளில் அறிவை பாதுகாத்தல் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது கிருஷ்ணதேவராயர் போன்ற மன்னர்கள் அரிய அறிவியல், மருத்துவம் மற்றும் இலக்கிய நூல்கள் கோயில் நூலகங்கள்ல சில சமயங்களில் சீல் வைக்கப்பட்ட அறைகளில் சேமிக்கப்பட்ட பனை ஓலை கையெழுத்து பிரதிகளில் படையெடுப்பாளர்களால் அறிவை தடுக்க மறைத்து வைக்கப்படுவதை உறுதி செய்திருக்காங்க. நிழல் அரசியலாளர்களின் பயன்பாடு என்றால் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது சில மன்னர்கள் குறிப்பாக உள்நாட்டு கலகத்தின் பொழுது நிழலில் இருந்து ஆட்சி செய்தனர். அதாவது ஒருத்தருக்கு பதிலாக இன்னொருத்தர் ஆட்சி செய்யற மாதிரி அதிகாரம் பலப்படுத்தப்படும் வரை இளவரசர் அல்லது நம்பகமான தளபதி ஒருவரை கைப்பாவையாக அவங்க பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத கூறுது. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருந்ததுனாலதான் தென்னிந்தியாவுல மன்னர்கள் பல ஆண்டுகள் வந்து ஆட்சி செய்திருக்காங்க அப்படிங்கிறத கூறுது. இந்த பத்து விஷயங்களும் மிக மிக ஒரு ராஜாக்கு வந்து முக்கியமானது அந்த காலத்துல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுவோம். பாய்.